ரிட்டையர்மெண்ட் 30 ஆண்டுகளுக்கு பிறகு என்னுடைய ரெண்டாவது இன்னிங்ஸ் எனக்கு மிகவும் முக்கியமான தருணமாக நினைக்கிறேன். சுகாதார அமைப்பு என்ன சொல்கிறது என்றால், 75 வரை மிடில் ஏஜ், 75-90 வயதானவர்கள் கண்டிப்பாக வீட்டிலே முடங்கி கிடக்காமல் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அது ரொம்பவும் முக்கியம். poongaatru நண்பர்களுக்கு வணக்கங்கள். என்னுடைய பெயர் டாக்டர் டிஜி ராமமூர்த்தி. என்னுடைய வயது 91. என்னுடைய தந்தை பெயர் டாக்டர் கோபாலசாமி. அவர் இராணுவத்தில் பணியாற்றியவர். என்னுடைய தாயார் பெயர் ஸ்ரீமதி சீதாலட்சுமி. என்னுடன் கூட பிறந்தவர்கள் 5 பேர். அதில் 3 பேர் என்ஜினியர்கள், 2 பேர் டாக்டர்கள். என்னை பொறுத்தவரை என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு மிகவும் ஊக்கமளித்தார்கள். அவர்களுக்கு நான் நன்றி கடன்பட்டிருக்கிறேன். நான் ஆரம்பத்தில் படித்ததெல்லாம் திருச்சியில் பிஷப் ஹீபர் என்ற ஹைஸ்கூல் என்ற பள்ளியில் படித்தேன். அதன் பிறகு மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் என்னுடைய இன்டர்மீடியட் 50-52 ஆண்டுகளில் படித்து முடித்தேன். மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் அவர்கள் வாழ்க்கையில் எப்படி வாழ்வது என்பது தான் முக்கியமாக சொல்லிக் கொடுப்பார்கள். பிரின்சிபல் திரு சவரிராயன் அவர்கள் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான ஆசானாக இருந்தவர். நான் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் படித்து கொண்டிருப்பது பல நண்பர்கள். அதில் முக்கியமாக கூற வேண்டியவர் சக்தி கனல் பழனிசாமி என்ற சிறந்த எழுத்தாளர். மேஜர் சுந்தரராஜன் என்னுடைய கல்லூரி நண்பர். அவர் பிற்காலத்தில் புகழ்பெற்ற நடிகராக வந்தவர். இன்டர்மீடியட் படிப்பு முடிந்தவுடன் என்னுடைய பெற்றோர்கள் கொடுத்த ஆதரவினால் மருத்துவக் கல்லூரியில் சேர வேண்டும் என்ற ஆர்வத்தில் நான் அப்ளை செய்தேன். அந்த 53ஆம் ஆண்டு அப்ளை செய்த பொழுது எனக்கு கிடைக்கவில்லை. வெட்டினரி காலேஜ் கிடைத்தது, அக்ரிகல்ச்சர் காலேஜ் கிடைத்தது, மருத்துவக் கல்லூரி கிடைக்கவில்லை. ஆகவே நான் வேறு வழியின்றி ஒரு வருடம் கவர்மெண்ட் வெட்டினரி காலேஜில் சேர்ந்து படித்தேன். அதற்கு அடுத்தபடியாக 54ஆம் ஆண்டு திரும்பவும் மருத்துவக் கல்லூரிக்கு விண்ணப்பித்தேன். அந்த காலகட்டத்தில் எனக்கு கிடைத்தது. இதற்கு காரணம் என்னவென்றால், அந்த காலகட்டத்தில் மொத்தமே 250 சீட்டுகள் தான். அந்த 250 சீட்டுகளிலும் ஆந்திராவிற்கு கொஞ்சம், கேரளாவிற்கு கொஞ்சம், காஷ்மீர் மாநிலத்துக்கு கொஞ்சம், மலேசிய நாட்டிற்கு கொஞ்சம் என்று பிரித்து கொடுக்க வேண்டியிருந்ததால் அந்த காலகட்டத்தில் காமராஜ் ஒரு நல்ல ஒரு முயற்சி எடுத்தார். அதாவது இந்த tamil தென் மாவட்டங்களில் பலருக்கு கிடைக்காத காரணத்தினால் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் இத்தனை கோட்டா என்று ஒரு அறிமுகப்படுத்தினார். அந்த விதத்தில் திருச்சி மாவட்டத்தில் ஒரு 10 பேர் செலக்ட் பண்ணார்கள். அதில் எனக்கு கிடைத்தது. 1954ஆம் ஆண்டு ஸ்டான்லி மருத்துவமனையில் சேர்ந்தேன். நான் பள்ளியில் ஒரு ஃபுட்பால் டீமில் இருந்து அந்த ஒரு சர்டிஃபிகேட் எனக்கு மருத்துவக் கல்லூரியில் சேருவதற்கு ஒரு பயனுள்ளதாக அமைந்திருந்தது. அந்த காலகட்டத்தில் ரேகிங் இருந்தது. ஆனால் அவர்கள் ஒரு ரேகிங் கமிட்டி என்பவர்கள் என்னுடைய அறைக்கு வந்து என்னுடைய ரூம் சீனியர் சண்முகநாதன் அவர்கிட்ட சொன்னார்கள், ராமமூர்த்தியை வர சொல்லியிருக்கிறோம் என்று சொன்னார்கள். அதற்கு அவர் சண்முகநாதன் சொன்னார், நான் அனுப்ப முடியாது என்று சொல்லிவிட்டார். நான் சொன்னேன், நான் போய் வருகிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொல்லி அந்த ரேகிங் போனேன். அந்த ரேகிங்கில் என்ன பண்ணுவாங்கன்னா, தொட்டி இருக்கும். அந்த தொட்டியில் தண்ணியில் முழுக வச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முறை முழுக செய்வார்கள், 2 முறை 3 முறை என்று சொல்வார்கள். எனக்கு ஒரே முறை சொல்லிவிட்டு சில கேள்விகள் கேட்பார்கள். அந்த கேள்விகள் கொஞ்சம் சங்கடமாகத்தான் இருக்கும். அதை இங்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்பவில்லை. ரேகிங் என்பது பிரிட்டிஷார் கொண்டு வந்த சிஸ்டம். அதாவது புது மாணவர்கள் ஒரு பயம் இருக்கக்கூடாது, அந்த ஒரு தன்னம்பிக்கை வர வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால்தான் அந்த ரேகிங் என்ற ஒரு சிஸ்டமே இருந்தது. அதை பிற்காலத்தில் தவறுதலாக புரிந்து கொண்டு மாணவர்களை கொடுமைப்படுத்துவது, அதை செய்வதெல்லாம் ஒரு தவறான விஷயம். ரேகிங் முடிந்தவுடன் அந்த மாணவர்கள் எல்லாரும் சகஜமாக பழக வேண்டும் என்ற ஒரு கருத்துக்காகவே இந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. அது பிரிட்டிஷ் சிஸ்டம். நாம் அதை தவறாக பிரித்து கொண்டு அதை தவறாக செய்து கொண்டிருக்கிறோம் என்று நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். 1963ஆம் ஆண்டு நான் அரசு பணியில் சேர்ந்த பொழுது முதுகுளத்தூர் என்ற ஊரில் என்னுடைய வேலையை ஆரம்பித்தேன். ஒரு வடிவேல் ஒரு படத்தில் சொல்வார், இது ஒரு இரத்த பூமி என்பார் ஒரு படத்தில். அதே மாதிரி முதுகுளத்தூர் என்பது ஒரு கொலைகள் அதிகமாக நடைபெறும் இடம். அந்த ஒரு காரணத்திற்காகவே நான் பல முறை மதுரை சென்று கோர்ட்டில் விட்னஸ் சொல்ல வேண்டியிருந்தது. அந்த காலகட்டத்தில் மதுரை சென்று விட்னஸ் செய்யும் பொழுது சாருஹாசன், அதாவது கமலஹாசனின் சகோதரர் மற்றும் கமலஹாசன் தந்தை திரு ஸ்ரீனிவாசனுடைய நட்பு கிடைத்தது என்பதை நான் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் மதுரையில் திருப்பி ஒரு மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து என்னுடைய DLO MS போன்ற ENT படிப்பை முடித்துக்கொண்டு அந்த காலகட்டத்தில் தான் என்னுடைய 29வது வயதில் கோவையை சேர்ந்த பிரேமா என்பவருடன் கல்யாணம் கோவையில் நடந்தது. கோவையில் நடந்து அதற்கு பிறகு அவர்கள் என்னுடன் முதுகுளத்தூரில் வந்து வாழ்க்கை ஆரம்பித்தார்கள். என்னுடைய முதல் குழந்தை பிரகாஷ் என்ற பையன் பிறந்தான். அதற்கு பின் தஞ்சாவூர் மாற்றல் செய்யப்பட்டோம். அதன் பிறகு திருச்சி வந்து சேர்ந்தோம். திருச்சி என்னுடைய சொந்த ஊர். அந்த திருச்சியில் என்னுடைய ரெண்டாவது பெண் மஞ்சுளா பிறந்தாள். ஆக என்னுடைய குடும்ப வாழ்க்கை இந்த அளவில் அமைந்தது. திருச்சி என்னுடைய சொந்த ஊர். அந்த சொந்த ஊரில் 6 ஆண்டுகள் பணிபுரிந்தது ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது. அந்த திருச்சியில் முதல் ENT doctor என்ற பெருமையை எனக்கு கொடுத்தது அந்த மருத்துவமனை. கோவை மாவட்ட மருத்துவ அதிகாரி இருந்த பொழுது ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி என்னவென்றால், முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ் காந்தி அவருடன் ஒரு பழகும் வாய்ப்பு கிடைத்தது. அவர்களுக்கு ஒரு பாதுகாக்கும் கமிட்டியில் என்னை நியமித்திருந்தார்கள் தலைவராக. 1992ஆம் ஆண்டு நான் ரிட்டையர் ஆன ஒரு 2-3 நாளில் மாவட்ட நிர்வாகம், அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவரும் பொதுமக்களும் சேர்ந்து சவானா என்ற ஹோட்டலில் ஒரு பாராட்டு விழா நடத்தினார்கள். அந்த நிகழ்ச்சி 93ஆம் ஆண்டு ஒரு முதல் வாரத்தில் நடந்தது. அந்த மாதிரி நிகழ்ச்சி அதற்கு முன்பும் நடந்ததில்லை, பின்பும் நடந்ததில்லை என்று சொன்னார்கள். அதை நான் ஒரு பாக்கியமாகவே நான் கருதுகிறேன். என்னை பொறுத்தவரை ரிட்டையர்மெண்ட் 30 ஆண்டுகளுக்கு பிறகு என்னுடைய ரெண்டாவது இன்னிங்ஸ் 30 வருட வாழ்க்கை தான் எனக்கு மிகவும் முக்கியமான தருணமாக நினைக்கிறேன். அதிலும் முக்கியமாக நான் 4 பிரிவுகளாக பிரித்துக் கொள்கிறேன். ENT, rotary, red cross, அக்கறை அமைப்பு என்று பிரித்து நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ENT என்று எடுத்துக்கொண்டால் எனக்கு பிடித்த அந்த பிரிவு, என்னை அந்த நிலை கொண்டு வந்தவர் பத்மஸ்ரீ டாக்டர் காமேஸ்வரன் அவர்கள். ரோட்டரி என்று எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 53 வருடங்களாக ரோட்டரியில் இருக்கிறேன். திருச்சியில் 1968ஆம் ஆண்டில் ஆரம்பித்து, அந்த மெயின் கிளப்பில் ஆரம்பித்து அங்கு 2 முறை அவார்ட் கிடைத்தது. தற்பொழுது 25 வருடங்களாக ரோட்டரி நார்த் என்ற சங்கத்தில் இருந்து வருகிறேன். அந்த சங்கத்தில் எனக்கு 2 முறை பெஸ்ட் பிரசிடென்ட் அவார்ட் கிடைத்தது. ரெட் கிராஸை பொறுத்தவரை உங்களுக்கு எல்லாரும் தெரியுமோ தெரியாத, இந்திய ஜனாதிபதி தான் அதன் தலைவர். மாநிலத்திற்கு மாநில ஆளுநர் கவர்னர், மாவட்டத்திற்கு ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைவர். நான் ஈரோட்டிற்கு பொறுத்தவரை 20 வருடமாக அதன் சேர்மனாக இருக்கிறேன். உண்மையிலே அந்த கொரோனா காலகட்டத்தில் மிக சிறப்பாக பணியாற்றினோம். அதே மாதிரி இந்த சுனாமி புயல் வந்த காலகட்டத்திலெல்லாம் நாங்கள் நல்ல ஒரு சேவை செய்து மக்களிடம் பாராட்டு பெற்றோம். என்னுடைய நண்பர், சென்னை நண்பர் ஜரா சுந்தரேசன், பலருக்கு தெரிந்திருக்கும் பாக்யம் ராமசாமி என்ற ஒரு நண்பர் ஈரோட்டில் ஒரு அக்கறை என்ற அமைப்பை அமைப்பதற்கோசரம் அவருடைய 13 நண்பர்கள், அதாவது லேனா தமிழ்வாணன், ராணி மைந்தன், தென்கச்சி சாமிநாதன் போன்ற 13 தமிழ் அறிஞர்களுடன் வந்து ஈரோட்டில் ஒரு அக்கறை என்ற அமைப்பை ஆரம்பித்தார். அந்த அமைப்பு இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நான் தான் அந்த தலைவராக இருந்து கொண்டிருக்கிறேன். இப்போ எனக்கு 30 வருட அரசு வாழ்க்கை, 30 வருட ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கை முடிந்து இப்போ 91வது வயதில் அடியெடுத்து வைத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு இன்னும் அந்த சேவை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்து கொண்டே இருக்கிறது. நான் சில முக்கியமான தகவல்களை பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதில் முக்கியமான ஒன்று, ரஷ்ய மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், பென்ஷன் வாங்குவது அரசு பணம், அரசு பணம் என்பது மக்கள் பணம். பென்ஷன் வாங்கி கொண்டு வீட்டில் உட்கார்ந்திருப்பது ஒரு தவறான கருத்து என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதற்காக அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், மருத்துவமனை, அரசு அலுவலகங்கள், நூலகங்கள், கோயில்கள் என்ற இடங்களில் போய் சமூக சேவை செய்கிறார்கள். அதை நாம் பின்பற்றலாம் என்று நினைக்கிறேன். சேவை செய்த ஒரு திருப்தியும் இருக்கும், வீட்டிலிருந்து கொண்டு அவஸ்தைப்படாமல் இருக்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக நான் இதை நினைக்கிறேன். இரண்டாவதாக, கடைசி காலகட்டத்தில் நீங்கள் யாரையும் நம்பி வாழ வேண்டாம், மணி ஸ்ட்ரெங்த் இருக்க வேண்டும். நேற்று ஒரு நல்ல நிகழ்ச்சி நடந்தது. அதாவது என்னுடன் 54வது வருட சேர்ந்த மாணவர்கள் கிட்டத்தட்ட 100 பேர் சேர்ந்தோம். அதில் கிட்டத்தட்ட 80 பேர் தவறிவிட்டார்கள். இருப்பதோ ஒரு 20 பேர் தான். ஆனால் நேற்று அந்த நிகழ்ச்சியில், அதாவது 71வது வருட நிகழ்ச்சியில் ஒரு 5-6 பேர் தான் கலந்து கொண்டார்கள். அதற்கு சிறப்பு விருந்தினராக dr.v.s.natarajan geriatrician வந்திருந்தார். அவர் ஒரு சொன்ன நல்ல கருத்து என்னவென்றால், கடைசி காலகட்டத்தில் நீங்கள் யாரையும் நம்பியிருக்கக்கூடாது, முக்கியமாக மானிட்டரி செட்டில்மெண்ட் இருக்க வேண்டும், அடுத்தது முக்கியமாக உடல் நலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒரு கருத்தை சொன்னார்கள். அதாவது எனக்கு பிடித்த பாடகி லதா மங்கேஷ்கர் கடைசி காலகட்டத்தில் ஒரு உணர்ச்சிகரமான ஒரு செய்தியை சொன்னார். அவர் சொன்ன கருத்து என்னவென்றால், நான் உலகில் பல இடங்களில் நட்சத்திர ஹோட்டலில் தங்கியிருந்தேன், எனக்கு நிறைய கார்கள் இருக்கிறது, பணம் நிறைய இருக்கிறது, நிறைய ஆடைகள் இருக்கிறது. ஆனால் இன்று நான் இருப்பது ஒரு மருத்துவமனையில் ஒரு சிறிய அறையில் எனக்கு பிடிக்காத உணவை உட்கொண்டு நிறைய மாத்திரைகளை சாப்பிட்டு கொண்டு வலியுடன் இருக்கிறேன். என்னுடைய நிறைய பணம் என்னுடைய வலியை சரி செய்ய முடியவில்லை என்பதை நான் இங்கு சொல்லக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதனால் பணமும் முக்கியம், உடலும் முக்கியம் என்பதை அந்த லதா மங்கேஷ்கர் சொன்ன கருத்தை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். என்னுடைய நண்பர் ஒருவர் ரிட்டையர் ஆனார். அவர் ஒருவருக்கு பாராட்டு விழா நடத்தினோம், பிரிவுபச்சார விழா. எல்லோரும் அவரை பாராட்டி பேசிய பிறகு அவர் பேச எழுந்தார். ஆனால் அவர் பேசவே முடியவில்லை, அழுது கொண்டே இருந்தார். காரணம் என்னவென்றால், அந்த அவர் ஒரு மைண்ட் செட். அப்பொழுது அவருக்கு 55 வயது தான் ஆகிறது. ஆனால் அவர் மைண்ட் செட் என்னவென்றால், 55 வயது ஆனவுடன் என்னுடைய வாழ்க்கையை முடிந்து விட்டது என்று நினைத்து வருத்தமான செய்தி என்னால் அடுத்த வருடமே அவர் தவறிவிட்டார். இதை நான் ஏன் இங்கு சொல்ல ஆசைப்படுகிறேன் என்றால், 55 வயது என்பது ஒரு வயதே அல்ல. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சுகாதார அமைப்பு என்ன சொல்கிறது என்றால், 75 வரை மிடில் ஏஜ், 75-90 வயதானவர்கள், 90க்கு மேல் மிகவும் வயதானவர்கள் என்ற ஒரு குறிக்கோள் சொல்லியிருக்கிறார்கள். அதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகிறேன். கண்டிப்பாக வீட்டிலே முடங்கி கிடக்காமல் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அது ரொம்பவும் முக்கியம். அடுத்ததாக மெடிக்கல் செக்கப் கண்டிப்பாக செய்து கொள்ள வேண்டும். இதை தான் அவர் டாக்டர் நடராஜன் திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டு இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனக்கு தெரிந்தவரை பைபிள், குரான், பகவத்கீதை இது எல்லாவற்றிற்கும் பொதுவான ஒரு கண்ணதாசன் பாடல் ஒன்று இருக்கிறது. அதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். சுமைதாங்கி என்ற படத்தில் ஒரு பாடல் வரும். மயக்கமா கலக்கமா, மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், எந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் நிம்மதி இருக்கும் என்று ஒரு பாடல். சுமைதாங்கி கதை எழுதிய ராக்கி ரங்கராஜனை என்னுடைய நண்பர் ஜரா சுந்தரேசன் ஒரு கூட்டத்தில் அறிமுகப்படுத்தி வைத்தார். அதே மாதிரி இந்த பாட்டை பாடிய PB Srinivas அடிக்கடி டிரைவின் ஹோட்டலில் சந்தித்து அவருடன் பழகியிருக்கிறேன். விஸ்வநாதன், மிட்டமைத்த விஸ்வநாதன் அவர்கள் நண்பர் என்று கூட சொல்லலாம். அவர் பல முறை அவரை என்னுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். ஒரு முறை அவருக்கு நான் சிகிச்சையும் அளித்திருக்கிறேன். மிக எளிமையான மனிதர். ஆகவே எனக்கு பிடித்தமான இந்த பாட்டுடன் என்னுடைய நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.